வணக்கம். MEDIA 24 TAMIL செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை RS புரம் VVC லே அவுட்டில் பல ஆண்டுகளாக குருத்வாரா சிங் சபா இயங்கி வருகிறது. அது சமயம் கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை ஏழை எளிய மக்களுக்கும் அப்பகுதி வாழ் மக்களுக்கும் குருத்வாரா சிங் சபா குரு நானாக் ராசோய் மூலம் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த அன்னதான நிகழ்வில் பொதுமக்கள், ஏழை எளியோர், அப்பகுதியில் பணிபுரியும் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள், முதியவர்கள் என பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கு 175 வாரமாக சனிக்கிழமை தோறும் குறைந்தது 300 முதல் 400 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகிறார்கள். அன்னதானத்தில் சாதம், பருப்பு, தயிர், சுத்தமான குடிநீர் உள்ளிட்ட சுவை மிகுந்த உணவுப் பொருட்களை குருத்வாரா சிங் சபா சார்பில் குரு நானாக் ராசோய் வழங்கி வருகிறார்கள். கடந்த 2018ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த அன்னதான சேவையானது 2019 கொரோனா காலத்தில் சற்று நிறுத்தி வைக்கப்பட்டது. அதன் பின்னர் கொரோனா நோய் தொற்று குறைந்த பின்பு மீண்டும் குருத்வாரா சிங் சபாவைச் சேர்ந்த குரு நானாக் ராசோய் நிர்வாகிகள் மூலம் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை 175வது வாரமாக அன்னதானம் வழங்கி வரும் குருத்வாரா சிங் சபா குருஜிக்கு தற்போதுள்ள நிர்வாகிகள் நன்றி தெரிவித்து வருகின்றனர். இந்த அன்னதான நிகழ்வில் மனிதர்களிடம் எந்தவித ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைவரும் சமம் என்ற நிலையை கருத்தில் கொண்டு அனைவருக்கும் ஒரே மாதிரியான அன்னதானம் வழங்கப்பட்டு வருவது சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. மேலும் இந்த அன்னதான நிகழ்வில் குருத்வாரா சிங் சபா குரு நானாக் ராசோயைச் சேர்ந்த பிரீத்தம் சிங், ஜஸ்பீர் சிங், மன்மோகன் சிங், ஜஸ்வீர் சிங், தர்ஷன் சிங் ஆனந்த், ராஜிந்தர் கவுர், ஜஸ்பீர் கவுர், சஞ்சா கவுர், ககன்தீப் கவுர் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சிறப்பான அன்னதானத்தை வழங்கி வருகிறார்கள் என்பது மட்டுமல்லாது அன்னதானத்திற்காக யாரிடமும் சென்று பணமோ பொருளோ வாங்க மாட்டோம், எங்களுடைய சொந்த காசை வைத்து அன்னதானம் செய்து வருகிறோம் என்று டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களிடம் கூறினார்கள். அதன் பின்னர் தங்களுடைய குருஜியை போற்றி வணங்கி டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு குருத்வாரா சிங் சபா சார்பில் குருநானாக் ராசோய் அன்னதானம் வழங்கும் நிர்வாகிகள் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு சிறப்பு பேட்டி அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. MEDIA 24 TAMIL செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
Waheguru
Waheguru ji கா கால்சா, வாஹேகுரு ஜி கி ஃபਤਿਹ।
நம்ம கோயில் சிங் கோயில் இருக்குப்பா. அதுல இது டிசம்பர் 2018ல இருந்து இங்க இது அன்னதானம் மாதிரி ரெடி பண்ணிட்டு நம்ம வீட்டு வீடா ரெடி பண்ணி சாயத்தம் இங்க பண்ணிட்டு இருக்கோம். நடுவுல கரோனா மட்டும் வந்ததப்போ ஒரு வருஷம் பண்ண முடியல, இல்லைன்னா கண்டினியூவா இருக்குது. போற வரதவங்க சந்தோஷமா சாப்பிட்டு போறாங்க. நாங்க வீட்டு வீட்லயே எல்லாரும் பங்கு பங்கு போட்டு 5 5 kg 10 10 kg சாப்பாடு ரெடி பண்ணி இங்கே கொண்டு வருது. குழம்பு தயிர் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வருவோம். நம்ம சாமியார் குரு நானக் 500 இயர்ஸ் முதல்ல நம்ம சாமியார் அவர் இருந்தாரு. இப்போ அவரு நம்ம குரு அவரு அந்த காலத்திலேயே ஃபர்ஸ்ட் எங்களுக்கு எல்லா புவருக்கு கண்டிப்பா வயிற்றுக்கு கொடுக்கணும்னு அவர் ஃப்ரீயா லங்கர்.
குரு குரு
அதனால நம்ம எல்லா கோயில்ல எப்பவுமே இந்த மாதிரி சாப்பாடு இருக்கும். அது ஃப்ரீயா யார் வேணும் அது அப்படி இல்லை, நம்ம ஆள் மட்டும் இருந்தானா இது யார் எந்த கம்யூனிட்டி இருந்தாலே வந்துடலாம், அந்த மாதிரி இருக்கு. அதனால கோயில் நடக்குது.
சனிக்கிழமை சனிக்கிழமை பண்றீங்க.
சனிக்கிழமை சனிக்கிழமை பண்றோம்.
இது வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் எவ்வளவு பேத்துக்கு கொடுப்பீங்க?
எவ்வளவு?
300 400 people வரும்.
ஓ.
ஞாயிற்றுக்கிழமை நாங்க டெம்பிள்ல பண்ணுவோம். அதுல நம்ம கம்யூனிட்டி ஃபுல்லா வரும். வெளியே யாரும் எல்லாம் வருவாங்க, சாப்பிடுவாங்க. அதுல ஒரு 200-300 பீப்புள் சாப்பிடுவாங்க. Every Sunday.
அனைத்து ஞாயிற்று சண்டே.
சண்டே
Every Sunday.
Okay, okay,
சண்டேக்கு எல்லாருமே கீழே உட்காந்து சாப்பிடுவாங்க.
யார் வேணும் வரலாம்.
யார் இந்த கோயில்ல யாருமே வந்து சாப்பிடலாம்.
இருங்க, இருங்க.
எல்லாமே கீழே உட்காந்து சாப்பிடுவாங்க. அது ஆனா டிஃபரன்ஸ் எல்லாம் இல்ல. புவர் பீப்புள், ரிச் பீப்புள் எல்லாமே கீழே உட்காந்து சாப்பிடுவாங்க. அது இதுக்குதான் நம் குருஜி சொல்லி இருக்குது, எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. யார் பெருசு இல்லை, யார் சின்ன இல்லை, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறாங்க. அதனால தான் இந்த லங்கர், இந்த அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணி இருக்குது. ஏன்னா டிஃபரன்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது எல்லா கம்யூனிட்டியில.
ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕਾ ਖਾਲਸਾ, ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕੀ ਫਤਿਹ। ਸਾਧ ਸੰਗਤ ਜੀ, ਇਹ ਦਸੰਬਰ 2018 ਤੋਂ ਲੰਗਰ ਸਟਾਰਟ ਕੀਤਾ ਗਿਆ ਹੈ। ਇਹ ਗੁਰਦੁਆਰਾ ਸਿੰਘ ਸਭਾ ਸਹਿਯੋਗ ਨਾਲ ਗੁਰੂ ਨਾਨਕ ਰਸੋਈ ਤਰਫੋਂ ਸਟਾਰਟ ਕੀਤਾ ਗਿਆ ਹੈ। 4 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ, 5 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ। ਇੱਕ ਕਰੋਨਾ ਟਾਈਮ ਖਾਲੀ ਬੰਦ ਕੀਤਾ ਸੀ। ਅੱਜ 175 ਹਫ਼ਤੇ ਲੰਗਰ ਹੋ ਗਏ ਨੇ। ਜੇ ਲੰਗਰ ਸਾਰੀ ਸੰਗਤ ਆਪਣੇ ਘਰੋਂ ਤਿਆਰ ਕਰਕੇ ਲਿਆਂਦੀ ਹੈ ਤੇ ਸਭ ਦੇ ਡਿਸਟ੍ਰੀਬਿਊਟ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ, ਵੰਡਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਕੋਈ ਕਿਸੇ ਕੋਲ ਡੋਨੇਸ਼ਨ ਨਹੀਂ ਲਿਆ ਜਾਂਦਾ। ਔਰ 300 ਤੋਂ 400 ਪੀਪਲ ਖਾ ਕੇ ਜਾਂਦੇ ਨੇ ਰੋਜ਼ ਸ਼ਨੀਵਾਰ ਸ਼ਨੀਵਾਰ। ਔਰ 175 ਹਫ਼ਤੇ ਹੋ ਗਏ ਨੇ ਅੱਜ ਤੱਕ। ਇਹ ਫ੍ਰੀ ਆਫ ਕਾਸਟ ਹੈ, ਕੋਈ ਚਾਰਜਿਸ ਨਹੀਂ ਹੈ। ਬਸ ਇਹੀ ਸੇਵਾ ਹੈ, ਸਭ ਦੀ ਸੇਵਾ। ਵੱਧ ਤੋਂ ਵੱਧ ਆਉਣ ਤੇ ਵੱਧ ਤੋਂ ਵੱਧ ਖਾ ਕੇ ਜਾਣ। ਹਰ ਸ਼ਨੀਵਾਰ 12 ਵਜੇ ਤੋਂ ਲੈ ਕੇ 2 ਵਜੇ ਤੱਕ ਸਾਧ ਸੰਗਤ ਆਵੇ, ਸੇਵਾ ਵੀ ਕਰੇ ਤੇ ਖਾ ਕੇ ਵੀ ਜਾਵੇ। ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕਾ ਖਾਲਸਾ, ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕੀ ਫਤਿਹ।
கோயம்புத்தூர் குருநானக் சாய் சபா 2018ல டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணி தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. நடுவில் கொரோனா டைம் மட்டும் தடைப்பட்டு போச்சு. கிட்டத்தட்ட இந்த வாரத்தோட 175 வாரமும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க சனிக்கிழமையானா. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையான பழைய குருநானக் இல்லம் பண்ணிட்டு இருக்காங்க.
ਸਤਿ ਸ੍ਰੀ ਅਕਾਲ। ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕਾ ਖਾਲਸਾ, ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕੀ ਫਤਿਹ।